விருதுநகர் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் குழந்தை திருட்டை எச்சரிக்கை செய்யும் கருவி. விருதுநகர் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் பிறந்த குழந்தைகள் திருட்டை தடுப்பதற்காக ரேடியோ frequency identification என்ற சிஸ்டம், அதாவது ரேடியோ அதிர்வெண் அடையாளம் என்று அழைக்கப்படும் தொழில்நுட்ப கருவி அறிமுகப்படுத்தப்பட்டு மூன்று வாயில்களில் பொருத்தப்பட்டுள்ளது. இதுகுறித்து விருதுநகர் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை டீன் மருத்துவர் சீதாலட்சுமி கூறும்போது,
விருதுநகர் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் முதன் முதலாக குழந்தை திருட்டை தடுப்பதற்காக ரேடியோ ஃப்ரீக்வன்சி ஐடென்டிஃபிகேஷன் அப்படிங்கிற ஒரு சிஸ்டம் கொண்டு வந்திருக்கிறோம். இதை தமிழில் வந்து ரேடியோ அதிர்வெண் அடையாளம் அப்படின்னு சொல்லுவோம். அதாவது குழந்தை திருட்டை தடுப்பதற்காக இது ஒரு அற்புதமான ஒரு தொழில்நுட்பம். குழந்தை பிறந்த உடனேயே வந்து அந்த குழந்தையினுடைய இடது ஆங்கிளில் வந்து கணுக்காலில் வந்து ப்ளூ கலர் டேக் கட்டிடுவோம். அம்மாவுக்கு வந்து க்ரீன் கலர் டேக் கட்டுவோம். அந்த குழந்தையும் மதரையும் பார்த்துக்கக்கூடிய அட்டெண்டருக்கு வந்து ரெட் கலர் டேக்கு கொடுத்துருவோம். ஸோ இந்த டேக்லாம் வந்து அவங்களுடைய இன்ஃபர்மேஷன் வந்து ரெக்கார்ட் ஆகிருக்கும். அங்கே வந்து ஆர்எஃப்ஐடி ரீடர் ரூமுன்னு இருக்குது. அதில் அவங்களுடைய பர்டிகுலர்ஸ் எல்லாமே வந்து அதில் பதிவு பதிவு பண்ணப்பட்டிருக்கும். இப்போ இந்த குழந்தைய வந்து இவங்களை தவிர வேறு யாராவது அந்த டேக் இல்லாதவங்க எடுத்துகிட்டு போனாங்கன்னா அந்த ஸ்பாட்லேருந்து ஐம்பது மீட்டர் தொலைவில் வந்த உடனேயே அந்த ஆர்எஃப்ஐடி ரீடர் வந்து ஒவ்வொரு வாசல்லையும் வச்சுருக்குறோம். எங்கெங்கெல்லாம் வந்து குழந்தை திருட்டு போகும் அப்படிங்கிற இடத்துலலாம் வந்து இப்போ எங்கள் மருத்துவமனையில் மூணு இடத்துல வந்து குழந்தைகள் வந்து வெளியே போகிறதுக்கு சான்ஸ் இருக்குது. ஸோ அங்கே அந்த ஆர்எஃப்ஐடி ரீடர் வச்சுருப்போம். அது வந்து அந்த மற்றவங்க அந்த ஐடென்டிஃபிகேஷன் டேக் இல்லாத வேறு யாராவது குழந்தைய திருடிட்டு போனாங்கன்னா அது வந்து சைரன் அடித்து குழந்தைய தூக்கிட்டு போகிறாங்க, யாரோ வந்து திருடிட்டு போகிறாங்கன்னு அலர்ட் ஆயிடலாம்.
தற்போது பொருத்தப்பட்டிருக்கும் இந்த நவீன தொழில்நுட்ப கருவியின் பாதுகாப்பால் குழந்தை திருட்டு தடுக்கப்பட்டு குழந்தையின் தாய்மார்களும் உறவினர்களும் பெரிதும் மகிழ்ச்சியாகவும் பாதுகாப்பாகவும் நிம்மதியாகவும் இருப்பதாக கூறினார்.